கோவில் மண் நோய் தீர்க்கும் மருந்தாகும் அதிசயம் பற்றியும் அங்கு நிறைந்திருக்கும் ஆற்றல்கள் பற்றியும் இன்றைய sarvam bakthi mayamத்தில் பார்க்கலாம்.
கோயில்கள் இறைவன் குடிகொண்டிருக்கும் இடமாக மட்டுமல்ல, மனிதர்களின் மனக்கவலைகளையும் உடல் நோய்களையும் தீர்க்கும் ஆற்றல் மிகுந்த தலங்களாகவும் விளங்குகிறது. பல நூற்றாண்டுகளாக மனித குலத்தை நோய் நொடிகள் இன்றி காத்து வரும் மருந்தீஸ்வரர் ஆலயம் காஞ்சிபுரம் மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் மற்றும் மறைமலை நகரில் இருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருக்கச்சூர் என்ற ஊரில் மலையடிவாரத்தில் அமைந்துள்ளது. மகாவிஷ்ணு ஆமை வடிவில் வந்து சிவபெருமானை வணங்கி வழிபட்டதாக புராணங்களால் போற்றப்படும் இத்தலத்தை மனதால் நினைத்தாலே நம் உடல் பிணிகளோடு உள்ள பிணிகள் யாவும் மறைந்து விடுவதாக ஆன்மீக ஞானிகள் அறிவுறுத்துகின்றனர். ஒருமுறை தேவலோக இந்திரன் கடுமையான நோயால் பாதிக்கப்பட்ட போது சிவனின் ஆணைப்படி இந்த மருந்து மலையில் கிடைத்த பலை அதிபலை என்ற மூலிகைகளால் அவர் குணமடைந்ததாக தல வரலாறுகள் தெரிவிக்கின்றன. இந்திரன் கடும் தவமிருந்து இந்த இடத்தின் மண்ணே மருந்தாக மாறி பூலோக வாசிகளுக்கு பயன் பெறட்டும் என சிவபெருமான் வரம் அருளியதாக கூறப்படுகிறது. அதனால் இக்கோயிலில் கொடிமரத்தடி குழியில் உள்ள மண்ணை பூசிக்கொள்ளும் போது உண்ணும் போதும் பல கொடிய நோய்களும் பறந்தோடி விடுவதாக குணமடைந்தவர்கள் கூறுகின்றனர். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, இந்த மருந்தான மண்ணை விவசாய நிலங்களில் தூவினால் பயிர்கள் செழித்து வளர்வதாகவும் இம்மண்ணின் மகிமைகள் குறித்து விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இந்திரனுக்கு மருந்து கொடுத்ததால் சிவன் இங்கே மருந்தீஸ்வரர் என்றும், மறைந்திருந்த மூலிகைகளின் மீது ஒளிபரப்பி இருள் நீக்க செய்து அவற்றை வழங்கியதால் இருள் நீக்கி அம்மையார் என்றும் இத்தல இறைவன் இறைவியின் பெயர்கள் அழைக்கப்படுகின்றன. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட இந்த ஆலயத்தில் அகத்தியரும் அழுகண்ணி சித்தரும் தவம் செய்த மரங்கள் இன்றளவும் அழிவில்லாமல் காணப்படுவதால் பௌர்ணமி நாளில் இந்த மரத்தடியில் உட்கார்ந்து தவம் செய்யும் போது நமது பிரார்த்தனைகள் யாவும் நிறைவேறுவதாக நம்பப்படுகிறது. இக்கோவிலின் கருவறையில் மருந்தீஸ்வரர் வீற்றிருக்கும் அம்பாள் சன்னதி மேற்கு நோக்கி நின்ற நிலையில் அபய வரத்துடனும் நான்கு திருக்கரங்களுடனும் காட்சி தருகிறார். இன்னும் சிறப்பாக இங்குள்ள விநாயகரின் நேர்பார்வையில் நவகிரகங்கள் அமைந்திருப்பதால் கிரக தோஷங்கள் நீங்கும் தலமாகவும் இது விளங்குகிறது. சுமார் ஆயிரத்தி இருநூறு வருட பழங்கால கோயிலில் மிக அரிதாக காணப்படும் பிரம்மமுக சண்டிகேஸ்வரருக்கு ஒன்பது வாரம் தேன் அபிஷேகம் செய்து வழிபட்டால் பக்தர்களின் சகலவித இடையூறுகளும் இன்னல்களும் அகன்று நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது ஐதீகம். சஞ்சீவி மலையை அனுமன் கொண்டு செல்லும் போது விழுந்த சிறிய துண்டுதான் இந்த மருந்து மலை என்பதால் இங்கு வீசுகின்ற மூலிகை காற்றை சுவாசித்தாலே உடல்களை ஒட்டியுள்ள நோய்கள் படிப்படியாக நீங்கி விடுவதாக நம்பப்படுகிறது. இதனால் பௌர்ணமி நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இக்கோவில் அமைந்துள்ள மலையை சுற்றி கிரிவலம் செல்கின்றனர். இத்தகைய சிறப்புமிக்க கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாழ்வில் நன்மைகள் பெறுவோம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக துஷாலுடன் கலைமாமணி நந்தகுமார்.